குழம்பு வைக்க தெரியுமான்னு கேக்குறாரா?
ஆ.
மாமா வைக்க சொல்லு.
அதான்.
இல்லை, இது வெறா மீன் குழம்பு வைக்கிறீங்களா? இதெல்லாம் அவங்க அக்கௌண்ட்ல எங்க வெறாவை பார்த்துங்க? ரெண்டே பார்த்துங்க, கருவாடு கூட காணும்.
வழுக்குதுடா, என்னங்கடா, அதை தூக்குங்கடா இங்கிட்டு.
ஏய், இந்த இதை தேய்ப்ப.
ஏய், இந்த வெறா மீனா நீ இப்படி நீ செய்ய இப்பதான்.
நீ தேய்ப்ப இந்த, ஏய், நீ இதை தேய்டா, தேடு தேடா.
சும்மா எனக்கு ஆளாளுக்கு டெய்லியும் கொண்டாந்து மீனை கொண்டாந்து மீனை கொண்டாந்து வீட்டுல போட்டுக்கிட்டு டெய்லி மீன் குழம்பு மீன் குழம்புனா மிளகா செலவு வாங்கிட்டு வந்து போடுறியா நீ?
ஏய், வரமிளகா தூக்கி போட்டு அமுச்சு விடுங்க.
வரமிளகா தூக்கி போட்டு உன் வாயிலே தான் ஊத்தணும்.
ஏய், அதனாலதான் உனக்கு அருவு புண்டெல்லாம் போச்சு.
ம் ம் பாட்டு
அது எப்படி கறி நபரு கல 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 கலன்னு வந்து வீட்டுல வெளியாளர நாதாரி கறியம் போச்ச புண்டாம.
ஏய், என்ன ஏந்திரிக்கவே இல்லைடா. மீனோன்னா வழுக்கு வழுக்குன்னு ஓடியாடுறான் உட்காந்து.
இத வெட்டி
இது என்ன? இது எவ்வளோ பிள்ளை? எங்க வாங்கினது?
இல்ல, இது வாரியில புடிச்சது.
யார் பிடிச்சா?
சவாரி மாட்டுக்காரங்க.
ராஜேஷ் சித்தி, ராஜேஷ் சித்தி
ராஜேஷ்.
அங்கே போய் வலை போட்டிருப்பாங்களாட்டுக்கு, வந்து கொடுத்துட்டு போனாங்க கோரக்காட்டுல இருந்து.
ராஜேஷ் பிடிச்சி தானே?
இல்லை இல்லை.
நான் காப்பு கட்டியிருக்கிறான், அதனால கொடுத்தா எல்லாம் கொடுப்பாங்க.
அதுக்கு என்னடா எனக்கு பெரிய நிமிஷம். தேய்க்கிறதானா? ஆ. ஓ. ஆ.
இது ரெண்டு ரூபா தானா?
ஆ, ரெண்டு. ஓ.
வேற ரெண்டு தானா?
ஆமா. ஏன்டா போட்டு அதை அழைச்சிட்டியா இல்லையா மாமா?
கிட்டக்க போய் இது மாதிரி
நான் தான் அலசணும். மீன் மட்டும் அலசி,
ஏன் அப்பாவோட காட்டு
இந்த வெறா குட்டி மட்டும் அலசிட்டு தான்.
அப்படியே அந்த கிண்ணத்துல இருக்கிறது காட்டு.
இது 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 போதுமா? அது இது வெறாவும் இந்த இது சிலேப்பியும் சிலேப்பியும் வெறாவும் தனியாக்கிட்டா.
ஆ ஆ அது குழம்பு வைக்க போதும். ஆ
இந்த ரெண்டு வெறா இருக்குது.
சரி சரி.
இதான் நல்லா தேய்ச்சி தான்.
பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்து
அப்படியே.
ஏய், வெறா குழம்பு வைக்க தெரியுமாப்பா?
ஓ
வெறா மீன் குழம்பு வைக்க தெரியுமா?
அதெல்லாம் வைக்க தெரியும், நீ செவனேன்னு இரு.
இதெல்லாம் கெண்டை மீன் அடிச்சா?
குழம்பு வைக்க தெரியுமான்னு கேக்குறாரா?
ஆ அதான்
மாமா வைக்க சொல்லு.
இல்லை, இது வெறா மீன் குழம்பு வைக்க தெரியுமா? இதெல்லாம் அவங்க அக்கௌண்ட்ல எந்த வெறாவை பார்த்துக்க, எந்த பார்த்துக்க, கருவாடு கூட காணும்.
போதும். அந்த இது தேய்ச்சி இந்த ஒரு மீனை தேய்டா அந்தரா புறாத.
அவன் தேய்க்கலாம் கிழிச்சு நீங்க.
அப்புறம் தான் தேய்ச்சா விடு. எங்கடா இன்னொரு மீன் எங்க போட்ட? இந்த ஒரு இந்த போடுறா காயிட்டு சிக்க.
தேய்ச்சிட்டேன்.
இதா இதா இதை தேய்டாத.
பெரியப்பா இதை மண்டையோட
மண்டோட வச்சு நாய்க்கு போடுங்க.
அதை பத்துமா நம்ம.
மண்டையெல்லாம் வேணாம், நாய்க்கு போடு.
நாய்க்கு போடுறா பெரியப்பா.
ஆஹா, இன்னும் நான் பார்த்துட்டு தான் போகணும். அப்புறம் போட்டு மீனை சுத்தம் பண்ணணும்.
ஆளப்படுற ஆள நான் டெய்லி இதே உனக்குலாம் ஒரு வேலையா இருக்குது.
ஏய், கிடைக்கிறப்ப தின்னுக்க வேண்டியதான்ப்பா. அப்புறம் கிடைக்க அதே அலசி அதை காட்டிங்க என்ன வேலை?
யார் இங்க அலசுறது வெயில்ல? ஆ இந்த அவ்வளவுதான் மாமா, நான் தேய்ச்சிட்டேன்.
ஆ,
இந்த இதை கட் பண்ணு.
நல்லா தேய்க்கணும். அந்த வளவளப்பு போவா இருக்கணும் நம்மள்ட்ட.
எல்லா வளவளப்பும் போயிடுச்சு. நீ எதுலதான் வளவளப்பு இல்ல?
செவுனியை பிச்சு புடிய வளவளப்பு இருந்துச்சுன்னா
ஆ
அல்ல என்ன மயிர மீனெல்லாம் பாட்டு பண்ணாதான் அழுக்கு போவோம்.
தேய்ச்சி விட்றா. ஆப்பா
மயிர மீனை பாட்டு பாட்டு தேய்ச்சினா தான் அழுக்கு போகும். தெரியுமா? தெரியாதா?
புடிச்சுக்கோ, வந்து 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 புடிச்சுக்கோ.
அதான்.
ஏன் இந்த மீனுங்களை பொறுத்தவரை வளவளப்பு அதிகமாக இருக்கும்.
இந்த இதெல்லாம் பீஸ் பீஸா இந்த மீனெல்லாம்.
எங்கே போகிற நீ? தேய் நல்லா அதை கழுவு முதல்ல. நீ சுத்தமாக தண்ணி தான் ஓடுத. தண்ணி போய் எங்கன்னா இடுப்பில் கொண்டு வரியா? இடிச்சுன்னு வச்சுக்க.
இதுல வளவளப்பா ஏய், என்னடா இப்படி கத்தி எங்கே தெரியும்? இன்னும் வேற எங்கடா?
அதனால பைப்பை போடணும்.
வெயில் தாங்க முடியலப்பா.
இதாங்க அது பெருசாக இருந்துச்சு முதல்ல.
இங்க ஒரு ஐடியா வருது. இங்க எனக்கு ஒரு ஆளு நான் வைக்கிறேன். அதுதான் வேணும்.